கேரள மருத்துவக் கல்லூரி வகுப்பறையில் சக மாணவ மாணவிகள் முன்னிலையில் ஒரு மாணவி மீது முன்னாள் மாணவர் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்ததோடு தானும் தீ வைத்துக் கொண்டார். இதில் அந்த மாணவர் அதே இடத்திலே பயிர பரிதாபமாக உயிர் இழந்தார். கேரள மாநிலம் கோட்டயத்தில் மகாத்மா காந்தி பல்கலைக்கழகத்தின் மருத்துவக் கல்லூரி இயங்கி வருகிறது. இந்த கல்லூரியின் முன்னாள் மாணவர் ஆதர்ஸ், இவருக்கு வயது இருபது. நேற்று இவர் கல்லூரிக்கு வந்திருக்கிறார். அப்போது வகுப்பறைக்குள் நுழைந்த அவர் அனைத்து மாணவ மாணவிகள் முன்னிலையிலே அங்கிருந்த லக்ஷ்மி என்ற மாணவி மீது பெட்ரோலை ஊற்றியிருக்கிறார். பின்னர் தானும் அந்த பெட்ரோலையே ஊற்றி கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையை உணர்ந்த அந்த பெண் வகுப்பறையிலிருந்து தப்ப முயற்சித்திருக்கிறார். அவரை துரத்தி சென்ற அந்த இளைஞர் தான் வைத்திருந்த லைட்னரை கொண்டு அந்த பெண்ணினுடைய ஆடையை பற்ற வைத்திருக்கிறார் முதலில். பின்னர் தன் மீது தீயை வைத்துக் கொண்டிருக்கிறார். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த சக மாணவ மாணவிகள் தீயை அணைக்க முற்பட்டிருக்கிறார்கள். இதை இதில் காயமடைந்த இருவரும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றனர். இந்த சிகிச்சை பலனின்றி இளைஞர் உயிரிழந்தார். படுகாயமடைந்த லட்சுமி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர்களை காப்பாற்ற முயன்றவாறு இரண்டு மாணவர்களும் காயமடைந்திருக்கிறார்கள். வகுப்பறையிலேயே நடந்த இந்த பயங்கர சம்பவம் மாணவ மாணவிகளிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து வருகிறார்கள்.